ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் முகேந்திரா பேசுகிறேன். ஸோ ரீசன்ட் டைமில் நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஒரு விஷயம், சைபர் போலியால் பாதிக்கப்பட்டு தற்கொலை பண்ணி இறந்து போன இஷா அப்படின்ற ஒரு பெண்மணி தங்கை, அவங்களோட குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். சைபர் புலின்றது இன்றைக்கி மட்டும் நடக்கல, இது முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடி உலக அளவில் நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு இந்த இன்டர்நெட் மூலியமாக. இதனால் நிறைய பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னமும் இதுக்கப்புறமும் உயிரிழக்காமல் இருக்கிறதுக்கும் சரி, இந்த சைபர் புலி நடக்காமல் இருக்கிறதுக்கும் சரி, நம்ம தான் முதல் முக்கியமான காரணமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். The change starts from us. ஏன்னா நம்மளே நிறைய இடங்கள்ல வந்து சில பேர்த்த கேலி பண்ணியிருப்போம், சும்மா கிண்டல் தானே அப்படின்னு. ஆனால் அந்த கிண்டல் ஒருத்தவங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றது நமக்கு நடக்கிறப்ப தான் அது தெரியும். ஏன்னா சில பேர்னால எடுத்துக்க முடியும், சில பேர்னால எடுத்துக்கவே முடியாது. அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருக்கட்டும். ஸோ அப்படி எடுத்துக்க முடியாத தருணத்தில் எடுக்கிற முடிவு வந்து எல்லாத்துக்குமே ஒரு துக்கத்தை வந்து கொண்டு வந்துடுது. நமக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தாலோ, இல்லை நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த மாதிரி விஷயம் நடந்தாலோ, அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுவோம், மென்டலி எப்படி ஹேண்டில் பண்ணுவோன்றதை யோசிச்சிங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி stop cyber bully, stop cyber crime, only use internet to spread love and positivity. ஏன்னா ஒரு நல்ல இன்டர்நெட்ன்றது ஒரு நல்ல தளம். எடுகேஷன் பர்பஸாகவும் சரி, ஆர்ட்ஸாக இருக்கட்டும், உங்களோட டேலண்ட்டை ஷோ காஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு இடம். ஸோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள். மற்ற தாக்கி பேசுறதுக்கும் சரி, ஒருத்தவங்களை துன்புறுத்துறதுக்கும் யூஸ் பண்ணாதீங்க. என்ன, thank you.